மகளிர் உரிமை தொகை திட்டம் தொடர்பாக வந்து ஒரு முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாயிருக்கு. இந்த திட்டத்துக்கு கீழே வந்து தமிழக பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசு சார்பாக வந்து 1000 ரூபாய் வந்து வழங்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில இந்த திட்டத்து தொடர்பாக வந்து ஒரு முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. இந்த அப்டேட் யாருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, ஏற்கனவே அப்ளை பண்ணி வந்து அமௌண்ட் வந்து வந்துகிட்டு இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு கிடையாது. இது வந்து அப்ளை பண்ணி தங்களுக்கு வந்து அந்த அமௌண்ட் வராமல் இருக்கிறவங்களுக்கும், சில பேர் வந்து அப்ளைவே இன்னும் பண்ணாமல் இருப்பாங்க, அவங்களுக்கும் இந்த அப்டேட் வந்து முக்கியமானதாக இருக்கும். பலமுறை வந்து அப்ளை செய்யாதவங்க அப்ளை பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லி முகாம்லாம் சொல்லியிருந்தாங்க. சில பேருக்கு வந்து அப்ளை பண்ணி சில பேருக்கு வந்து அமௌண்ட் வராமல் இருந்துச்சு. இந்த நிலையில தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வருடம் வரக்கூடிய ஜூன் 4, 2025 பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மெகா கேம்ப் ஒன்று நடத்த போறாங்க. இந்த சிறப்பு முகாமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மகளிர் உரிமை திட்டத்துக்குள்ள வந்து அப்ளை பண்ணி வராதவங்க இல்லை இனி வந்து அப்ளை பண்ண போறவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு 9000 கேம்ப் வந்து சிறப்பு முகாம் வந்து போட போறதா சொல்லியிருக்காங்க. இது எங்கெங்க பார்த்தோம் அப்படின்னா எல்லா ஊர்களையும், கிராமங்கள்ல இருந்து மாநகராட்சி வரைக்கும் எல்லா இடங்கள்லையுமே இந்த கேம்ப் வந்து போட போறாங்க. இதுல அனைத்து மக்களுமே வந்து பயன்பெற்றுக்கலாம். இதுக்கான டாக்குமெண்டேஷன் பாத்தீங்க அப்படின்னா ஏற்கனவே உள்ளதுதான், புதுசா இதுக்குன்னு தனியா எதுவுமே சொல்லல. அப்படி எதுவும் தனியா சொல்லியிருந்தாங்க அப்படின்னா அதுக்குன்னு தனியா நான் வந்து வீடியோ கண்டிப்பா போடுறேன். அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா இது வந்து நமக்கு வந்து ஒரு ரூமர் மாதிரி வந்துகிட்டு இருக்கு. அதாவது 1000 ரூபாய் வழங்கிக்கிட்டு இருக்க இந்த திட்டத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா 2500 ரூபாய் வழங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு டாக் வந்து உண்மையிலுமே நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது 1000 ரூபாய் வழங்கிட்டு இருக்க இடத்துல 2500 ரூபாய் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. இது வந்து வரக்கூடிய எலெக்ஷனுக்கான அறிக்கையில கூட வெளியிடலாம். ஸோ வரக்கூடிய இந்த ஜூன் 4 நடக்கக்கூடிய இந்த சிறப்பு முகாம்ல வந்து எல்லாரும் கலந்துக்கிட்டு பயனடையணும். இந்த ஒரு வீடியோவை மகளிர் உரிமை திட்டம் வந்து அப்ளை பண்ணி கிடைக்காதவங்க இல்லை இனி புதுசாக அப்ளை பண்ண போறவங்களுக்கு கண்டிப்பா இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க, யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த மாதிரியான தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு சூப்பரான தகவலோட சந்திப்போம்.